ஒட்டுமொத்த ப்ரொமோட்டட் போஸ்ட் எல்லாம் சேர்த்து, குறிப்பா கள உதவியாளர் கம்பியாளர் பணிகள் மட்டும் தொண்ணூத்தி ஒரு பர்சன்ட் வேக்கண்ட். இப்பொழுது நடந்த பேச்சுவார்த்தையில் நாம் அவர்களுக்கு சொல்லியிருக்கிறோம், வேலை பளு ஊதிய ஒப்பந்தத்தில் ஆரம்ப கட்ட பணிகளை நிரப்புவதற்கான கான்கிரீட்டான ஒப்பந்த வடிவத்தில், எழுத்து வடிவத்தில் ஒப்பந்தமாக இருக்க வேண்டும். அதனால கான்ட்ராக்ட் லேபரை ஒரு நாள் டெய்லி வேஜஸ் எழுநூத்தி அறுபத்தி நாலு ரூபாய் அறுபத்தஞ்சு ரூபாய் சம்திங் நீங்களே கொடுங்க. இருநூத்தி நாற்பது நாள் ரெண்டு நாள் மட்டும் பிரேக் கொடுங்க, திரும்பி இருநூத்தி நாற்பது நாள் ரெண்டு நாள் பிரேக் கொடுங்க அப்படின்னு ரெண்டு வருஷத்துக்கு வச்சுங்க. நிர்வாகமே காசு கொடுக்கணும். எழுநூத்தி அறுபத்தி நாலு ரூபாய் எவனுக்கா ஒருத்தர் கொடுத்துட்டு அவன் இருநூத்தி ஐம்பது ரூபாய் எடுத்துப்பான். அப்புறம் இன்னொரு இடத்துல ஒரு ஐம்பது ரூபாய் நூறு ரூபாய் போயிடும். அவன் கைக்கு முன்னூத்தி ஐம்பது நானூறு ரூபாய் தான் கிடைக்கும் என்று சொன்னால் இது யாருடைய உழைப்பு, யார் சுரண்டுவது? இது ஒரு காலத்தில் ஏற்க முடியாது. ஒப்பந்த ஊழியர்கள் டிஸ்ட்ரிபியூஷன் ஒரு ஆறாயிரத்தி ஐநூறு பேர் இருப்பாங்க, தெர்மல் ஒரு மூவாயிரம் மூவாயிரத்தி ஐநூறு பேர் இருப்பாங்க. பத்தாயிரம் பேரை அடையாளம் கண்டு பணி நிரந்தரம் செய்யுங்க. இது திமுக அரசுடைய தேர்தல் வாக்குறுதியில் நூத்தி ஐம்பத்தி மூணாவது வாக்குறுதி, இதை நிறைவேற்ற வேண்டும் என்று சொன்னோம். அது மட்டுமல்ல, அதே இடத்தில் லெப்ட் அவுட் கேங்மேன் எடுங்க, உடனே வேலை செய்யறதுக்கு ஆள் கிடையாது. கடந்த மூன்றாண்டுகளில் மட்டும் சராசரியாக மூணாயிரம் நிரந்தர பணியாளர்கள் ரிட்டையர்ட் ஆயிட்டு போயிட்டாங்க. ஒன்பதாயிரம் பேர் பத்தாயிரம் பேர் போயாச்சு. டெக்னிக்கலி குவாலிஃபைடு ஹேண்ட்ஸ் இப்ப இல்ல, போயிட்டாங்க. ஃபீடர் தெரிஞ்சவங்களா போயிட்டாங்க. நுகர்வோருக்கு சேவை செய்ய கொடுக்க ஆட்களே கிடையாது. யாரை வைத்து வேலை செய்வது? நீ செக்ஷன் ஆபீசர் தப்பு செய்ய சொல்றீங்களா? அவர் பத்து பேர் பாஞ்சு பேர் கான்ட்ராக்ட் லேபர் வச்சு தனியா வேலை செய்ய இல்லீகலா வேலை செய்யறாரு. அந்த இல்லீகல் ஒர்க்கை நீங்க அனுமதிக்கிறீங்களா என்று கேட்டோம். ரோல் மாடல் எம்ப்ளாயரா இருக்க வேண்டிய மின்சார வாரியம் தவறுகளை செய்ய அனுமதிக்கலாமா என்று கேட்டிருக்கிறோம். அதனால ஒப்பந்த ஊழியர்களை தினக்கூலி அடிப்படையில் நீங்களாகவே நேரடியாக பணத்தை கொடுத்து ஒரு பத்தாயிரம் பேர் இருப்பாங்க ஆல் டுகெதர், அவர்களை உள்ளே எடுக்க வேண்டும் என்று வற்புறுத்தி இருக்கிறோம்.
அதுக்குரிய பட்டியலை நாங்க தரோம்னு சொல்லியிருக்கோம்.
அதுக்குரிய பட்டியல் தேவை என்றால் கூட நாங்க கொடுக்கிறோம்னு சொல்லியிருக்கிறோம். ஒரு பல முறை சொல்லியிருக்கிறோம், கேட்டுக்கொண்டார். அது மட்டுமல்ல, லெப்ட் அவுட் கேங்மேனு கமிட்டி பரிந்துரை பண்ணுச்சு, வேலை செய்யறதுக்கு ஆள் இல்ல, தினம் செத்து முடியலாம், செத்த தொழிலாளிக்கு நிவாரணம் கிடையாது, வேலை வாங்குறேன்னா வேலை வாங்குறேன்னு சொல்றதும் கிடையாது. அப்படின்னா அந்த தொழிலாளி யார் என்று கேள்வி கேட்டோம். அப்ப நீங்க லெப்ட் அவுட் கேங்மேனாக இருக்கக்கூடிய அந்த தொழிலாளியும்